இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு.
ரெண்டாயிரத்தி ஏழுங்க. Okay G.
ஆமாங்க, Fiesta petrol Mahindra லோகனுங்க.
Okay G. Mahindra Logan. Okay G.
ஆமாங்க, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு.
ரெண்டாயிரத்தி ஏழுங்க.
ஏழு. இது ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு.
ரெண்டாயிரத்தி அஞ்சு.
நம்ம டீசல் வண்டி, ஃபோர்டு ஐக்கானுங்க.
ஃபோர்டு ஃபோர்டு ஐக்கானுங்க.
ஆமாங்க, இது ஃபோர்டு ஐக்கானுங்க.
வண்டி ஃபோர்டு ஐக்கானுங்க. ஓகே ஜி.
ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ஃபோர்டு ஐக்கான். Okay okay G.
ஆமாங்க, இது வந்து திருப்பூர் நம்பருங்க. Honda சிட்டிங்க.
Tiruppur number Honda சிட்டிங்க.
ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி நாலு.
இப்போ சேனலுக்கு ஒரு ஆஃபர் சொல்கிறேங்க ஜி. நீங்கள் எவ்வளோ சொன்னால் நான் கொடுக்குறேங்க ஜி.
நான் எவ்வளோ நான் கம்மியாக தான் கேட்பேன், பரவாயில்லைங்களா?
எவ்வளோ சொன்னால் கொடுக்குறேங்க.
நான் கம்மியாக கேட்டால் கொடுத்துருவீங்களா?
எவ்வளோ சொன்னால் ஆ கொடுத்துருங்க ஜி. எவ்வளோ சொன்னால் கொடுத்துருவேன். இந்த வண்டி
இது என்ன ஒரு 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 ஐம்பதாயிரம் கேட்டால் கொடுத்துருவீங்களா?
எடுத்துக்கோங்க ஜி. உங்கள் காசு அவ்வளோதான் இருங்க, எடுத்துக்கோங்க.
நிஜமாவா?
அவ்வளோதாங்க. இன்னும் அஞ்சு ரூபா கம்மியாக தரேன் உங்களுக்காக.
ஐம்பதாயிரம் கொடுத்துருங்க. நாற்பத்தஞ்சாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்களா?
கொடுத்துருங்க ஜி. அவ்வளோதாங்க.
வாட்ச் டைம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல உங்களை எங்க கூட்டு வந்திருக்குன்னா city cars Udumalpet அங்க தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற வண்டிக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு Sedan வெஹிக்கிள் மட்டும் தான். Sedan வெஹிக்கிள்னா நீங்க விலை அதிகமா இருக்கும்னு நினைக்க வேண்டாம். எல்லாமே ஒரு ஒரு லட்ச ரூபாய் கீழே தான் நமக்கு எடுத்துட்டு வர போறாங்க. எல்லா வண்டிக்குமே ஃபினான்ஸ் அவைலபிள் பண்ணி தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வண்டி என்ன கண்டிஷன்ல இருக்கு, என்ன பிரைஸ் சொல்றாங்க, நம்ம சேனலுக்கு என்ன ஆஃபர் பண்ணி தராங்க அப்படின்னு ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டா இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் போற எஃபர்ட் எல்லாமே உங்களுக்கு வீடியோ வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி. நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஓகே ஜி, என்ன நல்லா இருக்கேன் ஜி, நல்லா இருக்கீங்க ஜி. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு உங்க அறிமுகம் அப்படியே சொல்லிடுறீங்களா?
என் பேர் சசிகா போருங்க.
ஓகேங்க.
இங்கே எஸ்சி வர Udumalpet city cars.
City cars. ஓகேங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன மாதிரி வண்டிக்கு பார்க்கலாங்க?
இப்போ வந்து ஒரு ஒரு நாற்பது ரூபா பட்ஜெட்லேருந்து இருக்குதுங்க ஜி.
ஓகே ஜி, நம்ம அப்படியே பார்க்கலாங்களா வண்டி பத்தி?
ஆ பார்க்கலாங்க. இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு.
ரெண்டாயிரத்தி ஏழுங்க. Okay G.
ஆமாங்க, வண்டி வந்து நல்ல வண்டிங்க ஜி.
Okay G.
Fiesta petrol.
P stop. ஓகேங்க.
பெட்ரோலுங்க.
ஓகே ஜி.
வண்டி டயர்லாம் ஒரு அரை பட்டன் இருக்குங்க ஜி.
ஓகே ஜி. இப்போ இது என்ன மாடலுங்க?
வண்டி நல்லா ஜட்டக்ஸை ஜட்டக்ஸை ரெண்டாயிரத்தி ஏழு மாடல்.
Fiesta ரெண்டாயிரத்தி ஏழுங்க.
ஏழுங்க.
ஓகே ஜி. கிலோமீட்டர் எவ்வளோ ஜி ஓடி இருக்கு?
கிலோமீட்டர் வந்து ஒரு ஒன்று பத்து ஒன்று ஓடிக்குங்க ஜி.
ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்கு.
ஆமாங்க.
ஓகே ஜி. வண்டியெல்லாம் டயர் கண்டிஷன்லாம் எப்படி இருக்கு?
ஆ டயரில் ஒரு அரை பட்டன் இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ வண்டி எடுத்து வச்சு ஒர்க் பண்ணுற கண்டிஷன் இருக்குமா, இல்லை
எல்லாமே நல்லா இருக்குங்க ஜி.
ஏதாச்சும் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் வச்சிருக்குமா ஜி வண்டியில்?
எல்லாம் நீட்டாக இருக்குங்க.
வண்டி இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா?
ஆ ஆமாம்.
சொல்லுங்க. இது normal power steering power window G.
ஆ எல்லாம் நல்லா இருக்குங்க ஜி. இப்போ ஆ எல்லாம் ஒர்க்கிங்க ஜி.
ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி?
டச் ஸ்க்ரீனுங்க எல்லாமே இருக்குது ஜி.
ஓகேங்க. சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே. வண்டி நீட்டாக அவ்வளோ நீட்டாக இருக்குது ஜி வண்டி.
ஆ நீட்டாக இருக்குங்க ஜி.
இது பெட்ரோல் இல்லைங்களா?
இது பெட்ரோலுங்க.
இப்போ மைலேஜ் எல்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் வண்டிக்கு?
மைலேஜ் வந்து ஒரு ப பதினேழு கிடைக்கும் ஜி.
பதினேழு வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
பதினாறு பதினாறு பதினேழு ஆமாங்க.
பதினாறு கேரண்டியே சொல்லலாம் ஜி. வண்டியோட இன்ஜின் எப்படி பார்த்துலாங்களா?
பேட்டரியில் புதுசுங்க.
ஓகே ஜி.
இன்ஜின் நல்லா இருக்குங்க.
ஓகே ஜி.
எல்லாம் நீட்டாக இருக்குங்க ஜி.
வண்டி நம்ம ஏதாவது ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் வச்சிருக்குங்களா வண்டிக்கு?
ஒரு வாட்டர் வாஷ் பண்ணால் போதும். ஆ எல்லாமே நல்லா இருக்கு. வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் போதும்.
இல்லை வண்டியில் ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் வச்சிருக்குங்களா?
அதெல்லாம் ஒன்று ஜி, தெளிவாக இருக்குது.
எதுவுமே இருக்காது. வண்டி நீட்டாக தான் இருக்கு இல்லைங்களா?
ஒரிஜினல் அப்படி இருக்குது.
ஒரு ஆயில் லீக்கேஜ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க.
ஆ அதெல்லாம் ஒன்று இருக்குது.
வண்டி எடுத்தாலும் தாராளமாக நம்ம நம்பி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஜி.
இப்போ இந்த வண்டிக்கு ஏழு மூணு ஓனருங்களா?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆமாங்க
ஓகே ஜி. இந்த வண்டிக்கு இப்போ மார்க்கெட்டில் ப்ரைஸ் எவ்வளோ போகுது, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
ஜி. இந்த வண்டி வந்து எல்லா பக்கம் நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க, வீடியோ பிடிச்சிருப்பீங்க.
ஓகேங்க.
போர்டு ஃபீஸ் தான் எல்லா ஆஃபீஸ்லேயும் வண்டி இருக்கும்.
ஓகேங்க.
நீங்கள் வந்து விசாரிச்சிருப்பீங்களா ஜி? என்ன விலைக்கு போங்க சுமாராக சொல்லுங்கிறீங்க?
இது நம்ம என்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு ஒரு ரூபா போங்களா? ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாங்களா?
ஒரு ரூபா இங்கே வந்து ஒரு ரூபா சொல்கிறேங்க ஜி.
ஓகேங்க.
நான் நம்ம சேனல்லேருந்து வர்றப்ப இன்னும் பத்து ரூபா கம்மியாக தரேன். இன்னும் எண்பது ரூபாய்க்கு தரேன் ஜி.
பத்து ரூபா கம்மியா.
எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
எண்பதாயிரம் தரேங்க ஜி.
சூப்பர் ஜி, சூப்பர் சூப்பருங்க.
நம்ம சேனல் வரனால எண்பது ரூபா காணுங்க.
ஓகே, நாற்பதாயிரம் கட்டினா போதும், நாற்பதாயிரம் ஃபைனான்ஸ் போடலாம்.
ஃபைனான்ஸ் பகுதி போட்டுக்கலாம் ஜி. ஆ போட்டு போட்டுக்கலாம்.
அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
ஆ, மகேந்திரா லோகன்.
இது மகேந்திர லோகனுங்க.
ஓகே ஜி.
ஆமாங்க. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு.
ரெண்டாயிரத்தி ஏழுங்க. ஓகேங்க.
ஏழு மாடல்.
ஓனர் எத்தனை ஓனர் வருதுங்க?
ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க.
ரெண்டு ஓனர்.
ஆமாம்.
கிலோமீட்டர் எவ்வளோ ஜி ஓடிருக்கு?
கிலோமீட்டர் வந்து ஒரு தொண்ணூறு ஒன்று ஓடி தொண்ணூறு ஓடிக்குங்க ஜி.
ஒரு லட்சம் கிலோமீட்டர். ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க.
ஆமாங்க.
ஓகே ஜி. இது வந்து பெட்ரோலுங்களா பெட்ரோலா டீசலுங்களா?
நாலு டயர் போச்சு சார். பெட்ரோல் பெட்ரோலுங்க.
பெட்ரோல் பெட்ரோல் தான் ஓடிட்டு இருக்கு.
ஆமாம்.
ஓகே. மைலேஜ் எல்லாம் இந்த வண்டிக்கு எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க?
இதில் வந்து ஒரு ப பாஞ்சு கிடைக்கும் சார்.
பதினஞ்சு வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
ஆமாம்.
ஓகே ஜி. டயர் கண்டிஷன்லாம் எப்படி ஜி இருக்கும்?
டயர் நாலுமே புதுசுங்க ஜி.
நாலுமே புதுசாக இருக்கும்.
ஆமாங்க.
ஓகே ஜி. இந்த வண்டியில் ஏதாச்சும் டச்சப் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரிலாம் வச்சிருக்குமா ஜி?
டச் சர்வீஸும் எதுவுமே இல்லைங்க ஜி.
ஓகேங்க.
ஒரு வாட்டர் வாஷ் பண்ணால் போதும். எந்த வண்டி எடுத்தாலும் ஒரு சர்வீஸ் பண்ண.
வாட்டர் வாஷ் பண்ணால் போதும்.
ஏன்னா இங்கே பூரா மண் அடிக்குதுங்க, பக்கத்தில் மர ஃபேக்ட்ரிங்க, பூரா தூசி பறக்கனால நான் எடுத்துட்டு பார்ட்டி போகிறப்ப ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க நான்.
ம் ஓகேங்க. ம் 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 சூப்பர் சூப்பர் ஜி. மற்றபடி வண்டியில் ஒரு எந்த ஒரு குறைபாடுகளும் எதுவும் இருக்காது இல்லைங்களா?
ஆ எல்லாமே நல்லா இருக்குது.
வண்டி இன்டீரியர் எப்படியே பார்த்தலாங்களா?
ஆ power window, power steering, A C, ஆ எல்லாமே இருக்குங்க.
ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி? சீட்டு கவர்லாம் போட்டு வண்டி நீட்டாக தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க
இன்டீரியரும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குங்க வண்டி.
ஆமாங்க
இப்போ வண்டியில் எடுத்தாலும் நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லை, எடுத்து தாராளமாக நம்ம ஓட்டிட்டு போகலாம் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஜி இன்ஜின் பே அப்படியே பார்த்துலாங்களா?
இது இன்ஜின் பார்த்தீங்கன்னா வண்டி பாரு, இன்ஜின் நல்லா இருக்குங்க, தெளிவான இன்ஜின். பாருங்க, எல்லாமே தெளிவாக இருக்குது. ஒரிஜினல் அப்படி இருக்குது. இது வந்து இம்போர்ட்டோட இன்ஜினுங்க. வண்டி நீட்டாக இருக்குங்க.
ஓகே ஜி. பேட்டரியிலேருந்து எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
இன்னும் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணாலே போதுங்க,
ஓகே ஜி. மற்றபடி எல்லாமே நீட்டாக நல்லா தான் இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே நீட்டாக இருக்குது.
ஓகே ஜி. வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருந்து வேணா பண்ணி கொடுத்துறாங்க, பண்ணி கொடுத்துறாங்க.
பண்ணி கொடுத்துடலாம், நம்ம எடுக்கிறவங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஜி.
இந்த வண்டி பற்றி இப்போ ஃபுல்லாக பார்த்து இல்லைங்களா?
ஆமாங்க
இந்த வண்டிக்கு இப்போ எவ்வளோ ஜி ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்க? வெளியில எவ்வளோ போயிட்டு இருக்கீங்க?
ஜி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இல்லை இப்போ வந்து தொண்ணூறுரூவா ஒரு ரூபாய்க்கு விற்கிறாங்க ஜி.
ஓகேங்க.
எழுபத்தஞ்சாயிரம். இன்னும் நம்ம சேனல் இருந்து வரப்ப எழுபதாயிரம் கொடுத்தலாங்க ஜி.
எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
எழுபதாயிரம் கொடுத்தலாங்க.
Super G. எழுபதாயிரம்னா ஃபைனான்ஸ் எவ்வளோ ஜி போட முடியும்?
ஃபைனல் பகுதி போட்டுக்கலாங்க ஜி.
முப்பத்தஞ்சாயிரம் கட்டினாலே போதும், பேலன்ஸ் போட்டு வந்துக்கலாம். அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க ஜி. இது ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு.
ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபோர்டு ஃபோர்டு ஐக்கானுங்க இந்த வண்டி.
ஆமாம், டீசல் வண்டி, ஃபோர்டு ஐக்கானுங்க. ஆமாங்க.
ஓகே ஜி.
ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் டீசலு, கோயம்புத்தூர் நம்பருங்க.
ஓகே ஜி. Coimbatore number தான்.
ஆமாங்க.
பெயிண்ட் மட்டும் நல்லா போயிருக்கு இல்லைங்களா?
ஆமாம், பெயிண்ட் இது பானட்டில் மட்டும் தான் பெயிண்ட் அடிக்குது.
Okay ji.
மற்றபடி எல்லாமே தெளிவாக இருக்குது.
Okay ji.
விலை வண்டி வந்து இன்ஜின்லாம் எல்லாமே நல்லா இருக்குது.
Okay ji. வண்டியில் இப்போ எடுத்து ஒர்க் பண்ணுற கண்டிஷனில் இருக்குங்களா இல்லை?
எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போ தான் முடிஞ்சிருந்துச்சு வண்டி.
ஓகே ஜி. டயர்லாம் ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குது.
ஆமாம், ஆஃப் கண்டிஷன் இருக்குது.
ஓகே ஜி. இது டீசல் வண்டி இல்லைங்களா?
ஆ டீசல்
இப்போ மைலேஜெல்லாம் எவ்வளோ ஜி எதிர்பார்க்கலாம் இந்த வண்டிங்களா? டீசல்லாம்
மைலேஜில் வந்து இது இருபது இருபது வரைக்கும் ஜி.
இருபது வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸ்டேரிங் பவர் ஒரு டைப் இல்லைங்களா?
ஆமாம், பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ எல்லாமே எல்லாமே நல்லா இருக்குது.
ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி? ஓகே ஜி. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி சொல்லிடுங்களா?
இன்ஜின்லாம் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் போதுங்க.
ஓகே. மற்றபடி
எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது.
ஓகே ஜி. பேட்டரியிலேருந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராது இல்லைங்களா?
எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ண போதும்.
ஓகே ஜி. இப்போ இது என்ன சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி அஞ்சு இல்லைங்களா?
ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க, கோயம்புத்தூர் நம்பரு, ஃபோர்டு ஐக்கான் டீசலுங்க.
ஓகே ஜி. இந்த வண்டி இப்போ எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குமா ஜி?
எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருந்துச்சு.
நம்ம எடுக்கிறவங்க ஏதாச்சும் பண்ணி கொடுக்கலாமா?
எதுக்கு அவங்க கேட்டால் எடுத்து கொடுத்தலாங்க.
நம்ம எடுத்து கொடுத்துடலாம். ஓகே ஜி. இப்போ இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு? நம்ம எவ்வளோ பண்ணலாங்க?
ஜி மார்க்கெட் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுவாய்க்கு விற்கிறாங்க.
எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கு.
எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க ஜி. நான் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன் ஜி.
சூப்பர் சூப்பர். அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
இந்த வண்டி எப்படி பார்த்தலாம் G?
ஆ பார்க்கலாம் ஜி. இது வந்து திருப்பூர் நம்பருங்க.
Okay G.
Honda சிட்டிங்க.
Tiruppur number Honda சிட்டிங்க. இங்கே வாங்க இங்கே வாங்க.
ஆமாங்க. ரெண்டா ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி நாலு ஹோண்டா சிட்டிங்க.
ஆமாங்க.
Okay G.
FC எல்லாமே கரண்டில் இருக்குஞ்சி.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குது. Dolphin model.
Okay G. ஓகேங்க.
வண்டி நல்லா தெளிவாக இருக்குஞ்சி.
Okay G. Tyre condition ஆறு பட்டன் இருக்கும்.
டயரில் ஒரு அரை பட்டன் இருக்குதுங்க.
வண்டி இப்போ எடுத்து வச்சு ஒர்க் பண்ணுற கண்டிஷன் இருக்குங்களா இல்லை
ஆமாங்க. இல்லை, ஒன்றுமே இல்லைங்க ஜி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணணுங்க.
வாட்டர் வாஷ் மட்டும் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஆமாங்க.
Okay ji.
நான் போகிற பண்ணி கொடுத்துருவோங்க. எல்லா வண்டியும் பண்ணி கொடுத்துருவோங்க ஜி. இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குங்க. நாலு கால் மேட்டு மாற்றணும் ஜி.
Okay ji.
கால் மேட்டு போடணும். நீட்டாக சர்வீஸ் பண்ணி நாலு கால் மேட்டு புதுசு போட்டு கொடுத்துட்றாங்க.
Okay ji. மற்றபடி பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே நார்மலாக ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குது.
எல்லாம் பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே சென்ட்ரலாக வந்து ஏசி எல்லாமே இருக்குங்க ஜி.
ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி? ஓகே வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குமா ஜி?
ஜி எஃப்சி வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இருக்குங்க ஜி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது.
ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குங்களா?
இன்சூரன்ஸ் வந்து இப்போ தான் முடிஞ்சிருச்சு.
நம்ம எடுக்கிறவங்க வச்சு பண்ணி கொடுக்கலாங்களா?
ஆ பண்ணி கொடுத்தலாம் ஜி. பண்ணி கொடுத்தலாம்
பண்ணி கொடுத்துடலாம். சூப்பருங்க. இந்த வண்டி இப்போ மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க ஜி?
ஜி. இந்த வண்டி எல்லா பேரும் வந்து ஒன்னே கால் ஒன்று முப்பதுக்கு வித்துட்டு இருக்காங்க.
ஓகேங்க.
நான் வந்து நம்ம சேனல் வரனால ஒரு ரூபாய்க்கு விற்கிறேன் ஜி.
ஒரு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஓகே.
தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறேன் ஜி.
தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சூப்பர் ஜி, சூப்பருங்க.
தொண்ணூறாயிரம் கொடுக்குறேங்க.
நம்ம ஆஃபர் இல்லாமல் எல்லா வண்டியுமே பார்த்த வண்டி எல்லாமே ஒரு ரூபாய்க்கு கீழே தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. ஏன்னா நம்ம வா நம்ம சேனல் வந்து நமக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க.
ஓகேங்க.
ஒரு ராசிங்க எல்லாம் போயிட்டு இருக்குது, நல்லபடியாக வியாபாரம் ஆயிட்டு இருக்குது. அதனால நான் கம்மியாக கொடுத்துட்டு இருக்கேன்.
சூப்பர் சூப்பருங்க ஜி. Super G. இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் போகிற மாதிரி இருந்தால் எவ்வளோ போடலாங்க?
ஃபைனான்ஸ் போட்டால் இதில் ஒரு பகுதி போடலாங்க ஜி. பகுதி போடலாம்.
பகுதி போட்டு வந்துடலாம். தொண்ணூறாயிரம் ரூபா நாற்பத்தஞ்சாயிரம் போட்டுக்கலாம்.
ஆ கட்டினா பாக்கி லோன்.
நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாங்க ஜி. இது ஃபோர்டு ஐக்கானுங்க.
ஃபோர்டு ஐக்கானுங்க. ஓகே ஜி.
ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ஃபோர்டு ஐக்கான்.
ஆமாங்க.
ஓகே ஜி.
மூணு ஓனர் ஜி.
மூணு ஓனர் இருக்குது. ஓகே ஜி.
வண்டி நல்லா இருக்கு. டீசல் வண்டிங்க.
டீசல் வண்டி.
ஆமாம் ஆமாங்க.
டயர்லாம் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது இல்லைங்களா?
ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க.
மற்றபடி வண்டியில் வச்சு டச்சப் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரிலாம் வச்சு
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணாங்க.
இது பெயிண்ட்டும் எல்லாம் பெருசாக ஃபேடெல்லாம் எல்லாம் நல்லா தான் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
வண்டி இன்டீரியர் எப்படி காமிச்சிருங்க?
ஆ பார்க்கலாம்.
இது பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோலாம் ஒரு டைப் இல்லைங்களா?
பவர் ஸ்டேரிங், பவர் உண்டாங்க. ஏசி சென்ட்ரல் எல்லாம் ஒர்க்கிங்க.
பவர் விண்டோஸ் எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி?
ஆ நல்லா இருக்குது
ஏசிலாம் ஒர்க்கிங் ஜி? இந்த வண்டி எடுத்தால் ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷன் இருக்குமா ஜி? இல்லை எடுத்து அப்படியே இல்லை நம்ம ஓட்டுற மாதிரி தான் இருக்குங்களா?
ஜி. வண்டியெல்லாம் நல்லா இருக்குங்க ஜி. ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு சின்ன எந்த வண்டி எடுத்தாலும் பார்ட்டி வந்து ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணிட்டா பிரச்சனை இல்லைங்க ஜி.
ஓகேங்க. ஓகே. ஜெனரல் செக்கப் மட்டும் பண்ணுறதா உங்களோட ஒரு இது இல்லைங்களா?
ஆமாங்க. வேற ஒன்றும் வேலை இல்லை இல்லைங்க.
மற்றபடி எந்த ஒரு ஒர்க்கும் இன்ஜினில் எதுவுமே நம்ம பண்ண வேண்டியது இருக்காது.
ஆமாங்க ஜி.
Super super ஜி.
எல்லாமே இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குங்க.
இந்த வண்டி பற்றி இப்போ ஃபுல்லாக பார்த்து இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ஃபோர்டு ஐக்கான் டீசல் இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
இது ஓனர் எத்தனை ஓனர் ஜி வருதுங்க?
மூணு ஓனருங்க.
மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி எடுத்தால் எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை, நம்ம ஒரு நீட்டாக எடுத்து ஓட்டிக்கலாம் இல்லைங்களா?
எதுவும் இல்லைங்க. ஆமாங்க ஆமாங்க ஜி.
இந்த வண்டிக்கு இப்போ மார்க்கெட் எல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு?
ஜி உங்கள் சேனலுக்கு ஒரு ஆஃபர் சொல்கிறேங்க.
சரிங்க.
இது ஆமாங்க.
நம்ம சேனலுக்கு ஆஃபருங்களா?
நீங்கள் எவ்வளோ சொன்னால் நான் கொடுக்குறேங்க ஜி.
நான் எவ்வளோ நான் கம்மியாக தான் கேட்பேன், பரவாயில்லைங்களா?
எவ்வளோ சொன்னால் கொடுக்குறேங்க.
நான் கம்மியாக கேட்டால் கொடுத்துருவீங்களா?
எவ்வளோ சொன்னால் ஆ கொடுத்துருங்க ஜி. எவ்வளோ சொன்னால் கொடுத்துருவேன். இந்த வண்டி
இது என்ன ஒரு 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 ஐம்பதாயிரம் கேட்டால் கொடுத்துருவீங்களா?
எடுத்துக்கோங்க ஜி. உங்கள் காசு அவ்வளோதான் இருக்குங்க. எடுத்துக்கோங்க.
நிஜமாவா?
அவ்வளோதாங்க. இன்னும் அஞ்சு ரூபா கம்மியாக தரேன் உங்களுக்காக.
ஐம்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்களா?
கொடுத்துருவோங்க ஜி. அவ்வளோதாங்க.
சூப்பர் ஜி, சூப்பருங்க. இந்த வண்டி நம்ம ஃபைனலாக நாற்பத்தஞ்சாயிரம் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க ஜி.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ஃபோர்டு ஐக்கானு மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ஆமாங்க டீசல். ஆமாங்க ஜி.
ஓகே ஜி. இவ்வளோ நேரம் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் ஜி.
நம்ம சேனல்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணாலோ அல்லது நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால ஒரு முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க. நீங்க சொன்ன பிரைஸ்ல இருந்து இன்னுமே கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க.
சரி சரிங்க.
வந்தால் வந்து உன்னி உங்களுக்கு கம்மியாக தருவேன் நான். நம்ம சேனல்லேருந்து வந்தாங்கன்னா உன்னி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து உங்களுக்கு உன்னி கம்மியாக கொடுத்துருவேன் நான்.
ஓகே ஜி. சூப்பர் ஜி. ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
அதே பண்ணி கொடுக்குறேன் ஜி, பண்ணி கொடுக்குறேங்க.
Okay G.
நம்ம ஃபோன் நம்பருங்க G, city cars nine eight six five three one double seven eight six G.
Okay G. ஓகேங்க.
உன்னிய number nine eight six five three zero one eight three எயிட்டுங்க.
Okay G.
இப்போ வந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து நான் நல்லபடியாக பண்ணி, நம்ம சேனல்லேருந்து வந்தாங்கன்னா நான் வந்து பண்ணி தருவேங்க, பண்ணி தரேங்க ஜி.
பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரலாம். சூப்பர் ஜி. ரொம்ப நன்றி G.
Thank you G.